Welcome to Muppadai Training Academy. இப்போ நீங்கள் நம்ம அடுத்த எபிசோட் பார்க்க போகிறது பாலிட்டியிலேருந்து பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ஹிஸ்ட்ரி அண்ட் எக்கனாமிக்ஸ், அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பாலிட்டி பார்த்துருந்தோம். இப்போ அடுத்து பாலிட்டி பார்க்க போகிறோம். நிறைய கொஸ்டின்ஸ் வந்து ஒரே விஷயத்தை பேசுகிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? ஆனால் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின்லையும் வேற டிஃப்ரெண்டான ஃபேக்ட்ஸ் தான் சொல்கிறோம், ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் திருப்பி நம்ம பாலிட்டி எடுத்துன்னா எப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும், ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானதை திருப்பி திருப்பி அதை டிஸ்கஸ் பண்ணுறோம். ஆனால் அதுல இருந்து வேற வேற தகவலையும் நம்ம வந்து அதை டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகே? இன்னைக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்து சிமிலராக நம்ம ஆல்ரெடி ஆல்ரெடி பேசின விஷயம் இருக்கும். ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம வந்து அதை வேற பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ இன்னைக்கு பார்க்க போகிறது பாலிட்டி டிஸ்கஷன். எப்பவும் போல ஒரு கொஸ்டின்ஸோட ஆரம்பிக்கலாம், ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின்ஸோட. இதுக்கு முன்னாடி கொஸ்டின்ஸ் போடுறோம், எல்லாருமே நல்லா கமெண்ட் பண்ணிருக்கீங்க. எல்லாருமே எப்பவும் போல தான் அந்த கொஸ்டின்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்க டோட்டல் மார்க்ஸ்ல எவ்வளோ எவ்வளோ டுவெண்ட்டி கொஸ்டின்ஸ்ல உங்களால எவ்வளோ வந்து கரெக்டாக அட்டன் பண்ண முடியுது, இந்த ரெண்டு விஷயத்தையும் கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஐபிஎல் வெற்றிகரமாக ஒரு ஐபிஎல் முடிஞ்சது, ஓகேங்களா? ஐபிஎல்ல நம்ம டீமும் வந்து கப் அடிச்சாச்சு, ஓகேங்களா? முடிஞ்சது. இப்போ என்னன்னா, இப்போ ஐபிஎல் சம்பந்தமான கேள்விகள், ஓகே, ஐபிஎல் சம்பந்தமான ஏதாவது சிம்பிளான கேள்வி தான் உங்களுக்கு வரப்போகுது. யார் கப் அடிச்சா இதெல்லாம் கேட்க மாட்டாங்க, ஓகே? அதெல்லாம் ரொம்ப சிம்பிள், ஓகேங்களா? நான் தெரிஞ்சு வச்சுக்கணும் யார் கப் அடிச்சிருக்காங்க, யார் வந்து அதான் யார் வின்னர், யார் ரன்னர். இதை தாண்டி வேற எந்த மாதிரி கொஸ்டின் அமைக்கலாம் அப்படின்னா ரொம்ப சிம்பிளான கேள்வி தான். எல்லாருமே கிரிக்கெட் பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர் தெரியும். கிரிக்கெட் பார்க்காம எனக்கு கிரிக்கெட்ல இன்ட்ரெஸ்ட் கிடையாது, நிறைய கேர்ள்ஸ் எல்லாம் கிரிக்கெட் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருப்பாங்க, ஓகேங்களா? அவங்க எல்லாத்துக்கும் இது ஒரு ப்ரிப்பரேஷனுக்காக படிக்கிறதுக்காக படிச்சு வச்சுக்கோங்க, ஓகேங்களா? யார் வந்து பர்பிள் கேப், ஓகேங்களா? பர்பிள் கேப் யார் இந்த இந்த சீசன்ல யார் பர்பிள் கேப் வின் பண்ணிருக்காங்க, பர்பிள் கேப் எதுக்காக கொடுக்கப்படுறாங்க, ஓகே? இந்த ரெண்டு விஷயத்தையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இது ஃபர்ஸ்ட் எபிசோட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய first current affairs question. Last நம்ம இன்னொரு கரண்ட் அஃபேர்ஸ் கொஸ்டின் சொல்லலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? First question, which is the first municipal corporation of India? இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி எது அப்படின்னு பார்த்து கேட்கிறாங்க, ஓகேங்களா? அப்போ இந்தியாவுடைய முதல் மாநகராட்சின்னா இது ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இந்தியாவுடைய முதல் மாநகராட்சி மெட்ராஸ் தான். ஆயிரத்தி இயர் முக்கியம், மெட்ராஸ்னு ஊருக்கே தெரியும், ஓகே? எல்லாரும் யார் கேட்டாலும் சொல்லிடுவோம் மெட்ராஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இயர் முக்கியம், என்ன இயர்? ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டதுதான் இந்த மெட்ராஸ் வந்து முதல் மாநகராட்சியா அறிவிக்கப்பட்டது. சரி சார், முதல் மாநகராட்சி ஓகே. எது சார் முதல் நகராட்சி? எஸ், அதுக்கு வாங்க. ஓகே, எது முதல் நகராட்சி, எது முதல் முனிசிபாலிட்டி அப்படின்னு சொல்றாங்க. எது முனி முனிசிபாலிட்டினா ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலாஜா, ஓகேங்களா? ராணிப்பேட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாலாஜா தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதல் முனிசிபாலிட்டி ராணிப்பேட்டை, ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? முதல் முனிசிபாலிட்டி நகராட்சி ராணிப்பேட்டை. இதோட இயர் இதோட இயரும் வந்து ஞாபகம் வச்சுக்கணும், வாலாஜா. இது ஆயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, இது ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு. இயர் பிறகு ரொம்ப சிமிலரா இருக்கு, எட்டு ஆறு தான் மாத்தி மாத்தி இருக்குது. ஓகே, ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஆறு, இது ஆயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு மெட்ராஸ். சரி சார், மெட்ராஸ் இப்போ இதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் இருக்கும்போது அறிவிச்சதுதான், இந்தியன் கவர்மெண்ட் கிடையாது, பிரிட்டிஷ்ல இருக்கும்போது அறிவிச்சது. மெட்ராஸை எப்படி மெட்ராஸ் வந்து யாரு எப்படி வந்து பிரிட்டிஷ்காரங்க கைக்கு போனது, அதுதான் அடுத்த கொஸ்டின். எப்படி கைக்கு போனது? ஒரு பெரிய கதையே இருக்கும். மும்பை எப்படி போனது, கல்கத்தா எப்படி போனது, மெட்ராஸ் எப்படி போனதுங்கிற மாதிரி. மெட்ராஸ் எப்படி போனோம்னா, நம்ம ஊர்ல மெட்ராஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சென்னப்ப நாயக்கர், ஓகே, அவர் தான். அவர் என்ன பண்ணாருன்னா பிரிட்டிஷ்காரங்களுக்கு என்ன கொடுத்தாருன்னா மெட்ராஸ் பகுதி, இப்போதான் மெட்ராஸ் வந்து பெரிய சிட்டி, அந்த காலத்துல ஒண்ணுமே கிடையாது, கடற்கரை கிராமம் தான். ஓகே, வெறும் கூ கிராமமா இருந்தது அந்த காலத்துல முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. அதனால சும்மா தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிட்டிஷ்காரங்களுக்கு எழுதி கொடுத்தாங்க. ஓகேங்களா, அதை வாங்கினது யாரு, எழுதி வாங்கினது யாருன்னா பிரான்சிஸ் டே, அவர் தான் மெட்ராஸ் வாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நிறைய பில்டிங் கட்டி இப்போ வந்து மெட்ராஸ் மிகப்பெரிய நகரமாக இருக்குது. ஓகே, ஃபர்ஸ்ட் கொஸ்டின் ஆன்சர் முடிஞ்சது. அடுத்து the Indian federalism, federalism வார்த்தை ஞாபகம் வச்சுக்கணும். இந்திய கூட்டாட்சி. கூட்டாட்சினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும் இணைந்து செயல்படுத்தி ரூல் பண்றதுதான் கூட்டாட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா, அப்போ இந்தியாவுடைய கூட்டாட்சி எஞ்சிய, ஓகே தமிழ் புரியணும், எஞ்சிய அப்படின்னா இங்கிலீஷ்ல சொல்ல ரெசிடரி அப்படின்னா இப்போ எனக்கு ஐம்பது ரூபா, அவனுக்கு ஐம்பது ரூபா, ஓகேவா, மீதி எவ்வளவு இருக்குது, இருபது ரூபா இருக்குது. அப்ப அந்த இருபது ரூபா யாருக்கு, அந்த இருபது ரூபா தான் என்ன அப்படின்னா எஞ்சிய ரூபாய் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி இங்க ரெண்டு கவர்மெண்ட் இருக்கு. என்ன கவர்மெண்ட் தான் இருக்குது? ஸ்டேட் கவர்மெண்ட் மாநில அரசு, சென்ட்ரல் கவர்மெண்ட் மத்திய அரசு. மத்திய அரசு சொல்லணுமா ஒன்றிய அரசு சொல்லணுமா, எதுனாலும் சொல்லிக்கோங்க, சரிங்களா? ரைட், சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கு. இப்போ இவங்களுக்கு ஒரு சில பவர்ஸ் கொடுத்துருப்பாங்க, இவங்களுக்கு ஒரு சில பவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ரெண்டுமே இல்லாம ஒரு சில பவர்ஸ் சும்மா இருக்கும், இல்லைன்னா ஒரு சில பவர்ஸ் காலப்போக்கில் புதுசா உருவாயிருக்கும். அந்த பவர்ஸ் யாருக்கு அப்படின்னு கேட்கிறாங்க. புரியுதுங்களா நான் சொல்றது? கான்ஸ்டியூஷன் எழுதி வைக்கும் போதே இவங்களுக்கு ஒரு சில பவர்ஸ், இவங்களுக்கு ஒரு சில பவர்ஸ் எழுதி வச்சிருப்பாங்க. புதுசா உருவாயிருக்கக்கூடிய பவர்ஸை வந்து யாருக்கு, அதுதான் எஞ்சிய அதிகாரங்களை தன் வசம் வைத்திருப்பது யாரு, மாநில அரசா மத்திய அரசா, மத்திய மாநில அரசு ரெண்டுமேவா, அல்லது உள்ளாட்சி அரசாங்கமா? ஃபர்ஸ்ட் எதை எலிமினேட் பண்ணுவீங்க? உள்ளாட்சி அரசாங்கம் வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? அப்போ மீதி இருக்கக்கூடியது மூணு தான். ஓகே, நம்ம இந்தியா கான்ஸ்டியூஷன் எழுதி வைக்கும் போது எப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னா கனடாவுடைய கான்ஸ்டியூஷன் மாதிரி எஞ்சிய ரெசிடரி பவர் எல்லாமே யார்கிட்ட தான் போய் அமையும்னா மத்திய அரசாங்கத்துக்கு போய் தான் அமையும். ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேங்களா? எஞ்சிய அதிகாரங்கள் எல்லாமே யார்கிட்ட தான் போகும்? மத்திய அரசாங்கம் தான் போய் அமையும். இது வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷன்லேயே வந்து ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஆர்டிகல் இருநூத்தி நாற்பத்தி மூணு அடிப்படையில மூணா பிரிச்சு வச்சிருப்பாங்க. என்னதான்? ஸ்டேட் லிஸ்ட் மாநில பட்டியல், சென்ட்ரல் லிஸ்ட் மத்திய பட்டியல், கன்கரண்ட் லிஸ்ட் பொது பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு மூணா பிரிச்சு வச்சிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க, ஸ்டேட் லிஸ்ட்ல என்ன பவர்லாம் இருக்குன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் காவல்துறை இருக்குதா, போலீஸ், போலீஸ் நம்ம இங்க எல்லாரும் போலீஸ் எக்ஸாம் தானே படிக்கிறீங்க. அப்ப அந்த போலீஸ் துறை இந்த மூணு லிஸ்ட்ல எந்த லிஸ்ட்ல இருக்குது? மத்திய அரசாங்கத்தியா? கிடையாது. யார் சம்பளம் போடுறா? மாநில அரசாங்கம் சம்பளம் போடுது. அப்போ எடுத்துக்காட்டுக்காக சொல்றேன், காவல் அப்படின்றது எங்க இருக்குது அப்படின்னா மாநில அரசு இருக்கு. சரி சார், மத்திய அரசுல என்ன இருக்குது? சரி, ஆர்மி, மிலிட்ரி, இந்தியாவை பாதுகாக்கிறது யாரு? ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாகிஸ்தான் பார்டர்ல பஞ்சாப்காரங்க பஞ்சாப்ல வந்து பாகிஸ்தான் பார்டருக்காக நம்ம பஞ்சாபுடைய மிலிட்ரி வந்து நிப்பாட்டுறாங்கன்னா பஞ்சாப் மிலிட்ரிக்காரங்களுக்கு பஞ்சாப் கவர்மெண்டா இது என்ன வருமானம் கொடுக்குறது கிடையாது, இந்தியன் கவர்மெண்ட் தான் கொடுக்குது. அப்போ சென்ட்ரல் லிஸ்ட்ல ஆர்மி, ஓகேவா, அவங்க இருக்கிறாங்க. சரி சார், கன்கரண்ட் லிஸ்ட்னா என்ன அப்படின்னா, கன்கரண்ட் லிஸ்ட்னா பொதுவான அதிகாரம். அது அந்த லிஸ்ட்ல மாநில அரசாங்கமும் சட்டம் இயற்றலாம், மத்திய அரசாங்கமும் சட்டம் இயற்றலாம். ஓகே, அப்ப இது என்ன சார் எக்ஸாம்பிள் இருக்குது? எஜுகேஷன், கல்வி. ஓகேவா, அதுதான் பாருங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் சிலபஸ் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட் சிலபஸ் இருக்குது. சரி சார், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல சட்டம் போடுறாங்க, யாருடைய சட்டம் செல்லும்? எஸ், மத்திய அரசாங்கம் அதுதான் சட்டம் தான் செல்லும். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நீட் நமக்கு வேணா வேணான்னு சொல்றோம், ஆனா மத்திய அரசாங்கம் கொடுக்கணும் கொடுப்போம் தான் சொல்லுது. அப்ப யாருடைய வாய்ஸ் தான் உயர்வா இருக்குது? மத்திய அரசாங்கோட வாய்ஸ் தான் உயர்வு. அதுதான் எஜுகேஷனுக்குரிய டிராபேக். ஓகேவா, அப்ப அந்த எஜுகேஷன் எப்ப சார் கன்கரண்ட் லிஸ்ட்ல போனா? ஃபர்ஸ்ட் ஆக்சுவலா இனிஷியலா எஜுகேஷன் ஸ்டேட் லிஸ்ட் தான் இருந்தது, அதுக்கப்புறம் தான் மாத்திட்டாங்க. எப்போ நாற்பத்தி ரெண்டாவது அமெண்ட்மெண்ட் தான் மாத்தினாங்க. சரிங்களா, ரைட். அடுத்து அப்போ எஞ்சிய அதிகாரம் மத்திய அரசாங்கத்திட்ட இருக்கு. அடுத்து how many writs, writs அப்படின்னா நீதி பேராணைகளோட எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு கேட்கிறாங்க. என்ன சார் நீதி பேராணைனா என்ன அப்படின்னா, அதாவது நமக்கு கான்ஸ்டியூஷன்ல அடிப்படை உரிமைகள் சொல்லிட்டு எவ்வளவு கொடுத்துருக்காங்க, நிறைய உரிமை. ஓகே, ஜாதி பார்க்கக்கூடாது, வேலை வாய்ப்பு சுதந்திரமான உரிமை, பேச்சுரிமை இருக்குது, எழுத்துரிமை இருக்குது, நம்ம என்ன மதத்தை ஃபாலோ பண்ணோம் மத மத உரிமை இருக்குது, சமமா நம்மளோட சட்டத்தை ஃபாலோ பண்ணணும், எல்லா உரிமையும் இருக்குப்பா. ஓகேங்களா, சொத்துரிமை இருந்து எழுதிட்டாங்க, அடிப்படை உரிமையில இருந்து. ரைட், இப்போ இந்த உரிமைகள் தான் இருக்குது. இந்த உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது, ஓகேவா, உங்களுக்கு உன்னை வந்து ஜாதி ரீதியாக உன்னை வந்து தவிர்க்கிறாங்க, ஒரு குளத்துல தண்ணி எடுக்கூடாதுன்னு சொல்றாங்க, கிணத்துல தண்ணி எடுக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஓகேங்களா, இந்த வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஓகேங்களா, உன்னுடைய மதத்தை உன் மதம் சம்பந்தமான விஷயங்களை பரப்புவதற்கு தடை விதிக்கிறாங்க. ஓகே, அப்போ என்னுடைய அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது நான் எங்க சார் போவேன்? எங்க போய் ஆகணும்? கோர்ட்டுக்கு தான் போய் ஆகணும். அப்போ கோர்ட்ல போய் முறையிடுவதற்கு எனக்கு ஏதாவது அதிகாரம் இருக்குதா? எஸ், அதுக்கும் தனி அதிகாரம் கொடுத்துருக்காங்க. அதுதான் சிறப்பம்சம். ஓகேவா, அதிகாரம் கொடுக்கறதோடு மட்டும் நிற்காம அதிகாரம் கிடைக்காத பட்சத்துல கோர்ட்டில் போய் முறையிடுவதற்காகவும் நமக்கு அரசியல் அமைப்பிலே அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதுக்கு பேர் தான் நீதி பேராணைகள். ஓகே, ரெண்டா இருக்குது. ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு சுப்ரீம் கோர்ட்ல போய் விரிட்ஸ் போடலாம். ஆர்டிகல் இருநூத்தி இருபத்தி ஆறு ரொம்ப முக்கியமான ஆர்டிகல், ஞாபகம் வச்சுக்கணும் இதெல்லாம் கண்டிப்பா. ஓகே, ஹை கோர்ட்டு உயர் நீதிமன்றம், இது உச்ச நீதிமன்றத்துக்கு. ஓகேங்களா, அப்போ அஞ்சு வகையான நீதி பேராணைகள் இருக்குது. அந்த அஞ்சு என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நம்ம கொஸ்டின்ஸ்லேயே வருது, நான் சொல்றேன். ஓகேங்களா, ஒவ்வொரு இது ஒவ்வொரு இதுக்காக சொல்லிட்டு நான் சொல்றேன். ஓகே, மொத்தம் அஞ்சு நீதி பேராணை இருக்குது. இதை சொல்லக்கூடிய ஆர்டிகல்னா ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு மெயினா சுப்ரீம் கோர்ட்ல வந்து நம்ம முறையிடலாம். ஹை கோர்ட்ல முறையிட்டால் அது இருநூத்தி இருபத்தி ஆறு. அதுதான் நம்மளுடைய ஒரு அடிப்படை உரிமைகள் மறுக்கப்படும் பொழுது அதை கோர்ட்ல போய் ஃபைல் பண்றது தான் இந்த விரிட்ஸ். இதை வந்து இந்த ஜெய்பீம் படத்திலே அருமையாக காமிச்சிருப்பாங்க. ஓகே, அதுல அந்த அஞ்சு டைப் ஆஃப் விரிட்ஸ்ல ஒரு விரிட்டே வந்து ஜெய்பீம் படத்திலே காமிச்சிருப்பாங்க. ஓகேங்களா, ரைட். நெக்ஸ்ட் Which article of the Indian Constitution states free and compulsory education to all children? இந்திய அரசியலமைப்பில் சட்டத்தின் எந்த பிரிவு இலவச கட்டாய, இந்த ரெண்டு வார்த்தை முக்கியம், இலவச கட்டாய கல்வி பற்றி வலி வலியுறுத்துகிறது அப்படின்னு பேசுறாங்க. ஓகேங்களா? அப்ப ஆர்டிகல் பார்க்கணும், எந்த ஆர்டிகல் பேசுது. ஓகே, ஒவ்வொரு ஆர்டிகலுக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். ஓகே, இதை பிரிவுன்னு சொல்லலாம், சரத்துன்னு சொல்லலாம், விதின்னு சொல்லலாம், எப்படினாலும் வார்த்தை சொல்லலாம். ஓகே, பசங்க கூட கிளாஸ் டவுட் கேட்பீங்க, சார் என்ன சார் பிரிவுன்னு போட்டிருக்காங்க, ஒரு சில விதின்னு போட்டிருக்காங்க, எது சார் கரெக்டாக இருக்குது அப்படின்னா எதுதான் ஒன்று தான். ஓகே, பிரிவுன்னு சொன்னாலும் சரி, விதின்னு சொன்னாலும் சரி, சரத்துன்னு சொன்னாலும் சரி. ஓகேங்களா? ரைட், எழுதிக்கோங்க. ஓகே, அப்போ இங்க இலவச கட்டாய கல்வியை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆர்டிகல் என்ன ஆர்டிகல்? ஆர்டிகல் நாற்பத்தஞ்சுல இலவச கட்டாய கல்வியை பற்றி பேசக்கூடிய ஒரு ஆர்டிகல். ஓகேங்களா? அப்போ வேற என்ன ஆர்டிகல் தான் இருக்குது அப்படி பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் சம்பந்தமா இன்னும் ரெண்டு மூணு ஆர்டிகல் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ இருக்குது. ஓகேங்களா? எல்லாம் நான் என்ன சொல்றேன். அடுத்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்னு ஏ இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். ஆர்டிகல் வந்து எஜுகேஷனுக்காக மட்டுமே இந்த மூணு ஆர்டிகல் டெடிகேட்டடா இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷன் எழுதி வைக்கும் போது நாற்பத்தஞ்சு மட்டும் தான் இருந்தது. Free compulsory education six to fourteen years அப்படின்னு சொல்லிட்டு நாற்பத்தஞ்சுல டிபிஎஸ்பில அரசுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை மென்ஷன் பண்ணியிருந்தாங்க நாற்பத்தஞ்சுல. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா இந்த ரெண்டு ஆர்டிகளும் அப்புறம் தான் கொண்டு வந்தாங்க. எண்பத்தி ஆறாவது constitutional amendment act two thousand டூல தான் கொண்டு வந்தாங்க. ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ அப்படின்னு சொல்லிட்டு உருவாக்கிட்டு இந்த ஆர்டிகல் நாற்பத்தஞ்சு சொன்ன விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. ஆறிலிருந்து பதினான்கு வயது வரைக்கும் இலவச கட்டாய கல்வி கண்டிப்பா கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டிகல் இருபத்தி ஒன்னு ஏ அரசோடைய கடமை, இது கண்டிப்பா கொடுத்தாகணும். ஓகேவா? அந்த பையன் படிக்கலனா கூட கவர்மெண்ட்ல ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்தாகணும். ஓகே, பதினாலு வரைக்கும். பதினாலுக்கு அப்புறம் அவனுடைய விருப்பம், கவர்மெண்ட் கொடுக்கலாம், கொடுக்காம இருக்கலாம், அதை அவன் படிக்கலாம். ஓகே, அப்ப ஐம்பத்தொன்னு ஏ சார் அது அது எதுக்காக அப்படின்னா பேரண்ட்ஸ். ஓகே, இதான் அடிப்படை கடமைகள் ஒவ்வொரு பெற்றோரும், ஓகே, ஒவ்வொரு பெற்றோரும் தன்னுடைய குழந்தைகளை ஆறிலிருந்து பதினாலு வயது வரை இருக்கக்கூடிய எல்லா குழந்தைகளையும் கம்பல்சரியா என்ன பண்ணி ஆகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்ல சேர்த்தாகணும் ஆறுல இருந்து பதினாறு. அதுதான் வந்து ஆர்டிகல் ஐம்பத்தி ஒன்னு ஏ அடிப்படை கடமைகள் தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? ரைட், எண்பத்தி ஆறாவது அமெண்ட்மெண்ட் புரியுது. இலவச கட்டாய கல்வியை பத்தி மட்டுமே மூணு ஆர்டிகல் இருக்குது, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து Food Corporation of India F C I அப்படின்னு சொல்லுவாங்க, நிறைய இடத்துல கூட பார்த்துருப்பீங்க. இதோடைய வேலையே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எக்கனாமிக்ஸ் எபிசோட்ல ஒரு வார்த்தையை டிஸ்கஸ் பண்ணோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எம்எஸ்பி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை டிஸ்கஸ், ஞாபகம் இருக்கா? எக்கனாமிக்ஸ் எபிசோட்ல எம்எஸ்பி ஒரு வார்த்தையை டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். எம்எஸ்பினா மினிமம் சப்போர்ட் பிரைஸ், குறைந்தபட்ச ஆதார விலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு என்ன சொன்னா ஒரு ஒரு வார்த்தையை வந்து டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம். அப்போ அந்த வார்த்தையில என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகள் தங்களுடைய உணவு தானியங்களுக்கு விலை இல்லை அப்படின்னா கவர்மெண்ட்டை கொடுக்கலாம். அதாவது அது வாங்கக்கூடிய நிறுவனம் யாரு அப்படின்னா அது எஃப்சிஐ தான். ஓகே, நான் சொல்லியிருந்தோம்ல, அதை வந்து விலை நிர்ணயம் பண்ணக்கூடியது சிஏசிபி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் தான் விலையை நிர்ணயம் பண்ணுது. அதை வாங்கக்கூடிய அமைப்பு யாருன்னா இந்த எஃப்சிஐ தான், ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியா தான். ஓகேங்களா? அப்ப இது எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது அந்த Food Corporation of India. Okay, ஞாபகம் வச்சுக்கணும்.
அடுத்து which one of the following is called as instrument of instruction? Okay, நிறைய நிறைய இது கேள்விப்பட்டிருக்கோம். கீழ்கண்டவற்றுள் அறிவுறுத்தல் கல்வி கருவி அப்படின்னு சொல்லக்கூடிய எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசின் வழிகாட்டு நெறிமுறைகள், அதுதான். ஓகே, டிபிஎஸ்பி இதுதான் நம்ம என்ன சொல்லுவோம்னா இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா அறிவுறுத்துது. ஓகே, யாருக்கு அறிவுறுத்துது? அரசுக்கு அறிவுறுத்துது. அப்போ அரசுக்கு அறிவுறுத்தக்கூடியது எது அப்படின்னா டிபிஎஸ்பி தான். அரசுக்கு ஒரு சில விஷயம் அறிவுறுத்துது. நீ வந்து லிக்யூரை பேன், மதுவை மதுவை வந்து பேன் பண்ணு, பசுவதையை தடை செய்யி, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான சட்டத்தை கொண்டு வா, யூனிஃபார்ம் சிவில் கோட், எல்லாருக்கும் ஒரே மாதிரி சட்டம், இலவச கட்டாய கல்வி இப்போ பார்த்தோமே நாற்பத்தஞ்சு, இதெல்லாம் குடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவர்மெண்ட்டுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதுல அதுக்கு பேர் தான் அரசு வழிகாட்டு நெறிமுறைகள், டிபிஎஸ்பி அறிவுறுத்தல் கருவி அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அடுத்து who appoints the chief election commissioners of India? ரொம்ப ஈஸியானதுதான். ஓகேங்களா, நம்ம போன எபிசோட்லயே பார்த்துருந்தோம். சீஃப் எலெக்ஷன் கமிஷனர், அதாவது சீஃப் எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது வந்து என்ன அமைப்பு அப்படின்னா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஞாபகம் வச்சுக்கணும். எலெக்ஷன் கமிஷன்ங்கிறது என்னது? ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஓகே, அப்ப அந்த கான்ஸ்டிடியூஷனல் பாடியை நம்ம எப்படி வந்து நம்ம வந்து தேவையான அளவு வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன என்னென்ன கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ்லாம் இருக்குது. For example election commission constitutional body, வேற என்ன இருக்குது? Finance commission constitutional body, backward class commission, அதாவது S C S T commission, B C commission, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேற என்ன சொல்லலாம், எலெக்ஷன் கமிஷன், ஃபினான்ஸ் கமிஷன், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் ஒரு பாடி கிடையாது. இது எல்லாமே கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ். கான்ஸ்டிடியூஷன்ல மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு சில விஷயத்தை கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, சட்டத்தால் ஏற்றப்பட்டிருந்தது அதுக்கு ஸ்டாச்சுரி பாடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஓகேவா, இப்போ சீஃப் எலெக்ஷன் கமிஷனரை யார் அப்பாயிண்ட் பண்ணுவா? ஃபினான்ஸ் கமிஷனுடைய சேர்மன், எஸ்சி கமிஷனுடைய chairman, S T commission chairman, B C commission chairman, எல்லா கமிஷனுடைய சேர்மனையும் அப்பாயிண்ட் பண்றது இந்தியாவுடைய உச்சபட்ச போஸ்ட் இந்திய ஜனாதிபதி. ஓகேங்களா, அவர் தான் எல்லா விஷயமான இருக்கக்கூடிய எல்லா போஸ்டிங்ஸையும் அவர் தான் வந்து டிசைட் பண்ணுவார், அவர் தான் வந்து அப்பாயிண்ட் பண்ணுவார். ஓகே, கையெழுத்து போடுறது அவர் தான். ஓகேங்களா, சீஃப் எலெக்ஷன் கமிஷனர். அடுத்து எஸ் நம்ம பார்த்த பாருங்க, விரிட்ஸ் மொத்தம் எத்தனை டைப் இருக்கு? அஞ்சு டைப் ஆஃப் ரிட்ஸ் இருக்குன்னு சொன்னோம். அந்த அஞ்சு டைப் ஆஃப் ரிட்ஸ் இங்க தான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா, ஃபைவ் கைண்ட்ஸ் ஆஃப் ரிட்ஸ். ஓகேவா, ஐந்து வகையான நீதி பேராணைகள் என்னதான்? ஹேபியஸ் கார்பஸ் அப்படின்னு சொல்றாங்க, மேண்டமஸ் அப்படின்னு சொல்றாங்க, செச்சுரி அப்படிங்கிறாங்க, ப்ரொஹிபிஷன் அப்படிங்கிறாங்க. தமிழ்ல ஐந்து வகையான நீதி பேராணைகள் ஆட்கொணர்விப்பு மனு அப்படின்னு சொல்லுவாங்க, செயலுறுத்துதல் மனு, செயலுறுத்து நீதி பேராணை சொல்லுவாங்க, நெறிமுறை கேட்பு மனு, தடையுறுத்து மனு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு நாலு வகையான பேர் சொல்றாங்க. இன்னும் ஒன்னே ஒண்ணு என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகே, முதலேற்பு அதிகார வரம்பா ஒரிஜினல் ஜுரிஸ்டிக்ஷனா? இல்ல. ஓகே, மேல்முறையீட்டு அதிகார வரம்பா அப்பிலியேட் ஜுரிஸ்டிக்ஷனா? கிடையாது. கோ வாரண்டோவா? எஸ். தகுதி வினவு. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கவர்மெண்ட் எம்ப்ளாய் இருக்கிறான், ஒரு பெரிய போஸ்ட் இருக்கான்னா அவனுடைய தகுதி என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய தகுதியை கேள்வி பண்றது தான் பார்த்தீங்கன்னா கோர்ட்ல கேஸ் போட்டு தகுதி கேள்வி பண்றது தான் தகுதி வினவு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா, அப்போ மொத்தம் அஞ்சு டைப் ஆஃப் ரிட்ஸ் இருக்குது. திருப்பி ஆர்டிகல் ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு. ஓகேவா, இதுக்கு சுப்ரீம் கோர்ட்ல ரிட்ஸ் ஃபைல் பண்றதுக்கு ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு.
மேற்படி இது என்ன அப்படின்னு சொல்றதுன்னா, அதான் இந்த இந்த ஹேபியஸ் கார்பஸ் தான் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஜெய்பீம் படத்துல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த படத்தோட கதையே இதோட இந்த மையமாக வச்சுதான் இருக்கும். ஓகே, அரெஸ்ட் பண்ணி கூட்டு போயிடுவாங்கல்ல, அதுதான். அடுத்த division of power important which form of governor, அதாவது அதிகார பங்கீடு எந்த முறை அரசாங்கத்தின் முக்கிய அம்சமாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது ஒரு அதாவது நமக்கு வந்து பாலிட்டியில படிக்கிறது வந்து நம்ம நம்ம வந்து கான்ஸ்டியூஷனை படிக்கிறோம், பாலிட்டியை படிக்கிறதே கிடையாது. ஓகே, நிறைய பேர் வந்து பாலிட்டி படிக்கிறேன் பாலிட்டி படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கிடையாது, நீங்க வந்து சிவிக்ஸ் படிக்கிறீங்க. ஓகேங்களா? அதாவது கான்ஸ்டிடியூஷனை மட்டும்தான் நீங்க படிக்கிறீங்க, என்ன பார்ட்டி என்ன ரைட்ஸ் எது. பாலிட்டி அப்படிங்கிறது வேற. ஓகே, நிறைய தியரி வரும். ஓகே, என்ன how many forms of government, எத்தனை ஃபார்ம் எத்தனை முறைகளில் வந்து கவர்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? கவர்மெண்ட் எப்படி இதை அதிகாரம் பண்ணலாம் சொல்லிட்டு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. ஓகே, அதுல வந்து கவர்னர் அப்படிங்கிற ஒரு posting, division of power which is it's form of government, அதாவது அதிகார பிரிவு அப்படின்னு சொல்றாங்க. அதிகார பங்கீடு அப்படிங்கிறது எந்த வகையான அரசாங்கத்தை செய்யணும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, தலைவர் முறை அரசாங்கத்தை செய்யணுமா? கிடையாது. பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்டா இருந்தா அது அதிகார பிரிவு கம்மியா தான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்து கொலிகேட், அதாவது குழு முறை அரசாங்கத்துல இருக்குமா? அதுவும் கம்மியா தான் இருக்கும். கூட்டாட்சி முறை அரசாங்கத்துல மட்டும்தான் இந்த அதிகார பங்கீடு கரெக்டா இருக்கும். அதனால கூட்டாட்சி முறை அரசாங்கம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதிகார பங்கீடு எதை பத்தி பேசினாலும் கூட்டாட்சி. இது ஒரு கான்செப்டுவலான கொஸ்டின். இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு வரலாம். அடுத்து பாருங்க, முக்கியம், ரொம்ப முக்கியமானது. அதாவது நீங்க எல்லாரும் படிக்கிறது ஹிஸ்டரி படிப்பீங்க. ஓகேங்களா? அந்த ஹிஸ்டரியில என்ன படிப்போம்? ஏன்ஷியன்ட் ஹிஸ்டரி சொல்லுவாங்க, பழங்கால இந்தியா. மிடிவியல் ஹிஸ்டரி, மாடர்ன், அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா இடைக்கால இந்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மாடர்ன் ஹிஸ்டரி, அதாவது ஐஎன்எம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், Indian national movement, modern history கூட சொல்லுவாங்க. ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் நம்ம படிக்கிறோம். அப்போ போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ் கன்சாலிடேஷன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இருக்குது. Okay, post independence consolidate, P I C அப்படின்னு சொல்லுவாங்க. இது வேற சப்ஜெக்ட்ல வரும். ஓகே, அது அந்த டாபிக் தெரிய வேணாம். ஆனாலும் இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நமக்கு எல்லாரும் படிக்கிறது இண்டிபெண்டன்ஸுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன நடந்தது அதுதான் படிக்கணும். ஓகேவா? அதை படிக்காம இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறமும் இந்தியாவோட அரசியல் என்ன விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு பாலிட்டிக்ஸ் நமக்கு சிவிக்ஸ் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அப்போ இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் நடந்தது, ஜவஹர்லால் நேரு வந்தாரு, அப்புறம் என்னென்ன போர் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான், இந்தியா சைனா போர், இந்தியா பாகிஸ்தான் போர் டூ, அப்புறம் வந்து எங்கெல்லாம் அணுகுண்டு சோதனை நிகழ்த்தினாங்க, இதெல்லாம் நம்ம படிச்சோம். அதன் அடிப்படையில நம்ம அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, இந்தியாவோட அரசியல் ஒரு சில விஷயங்கள் திருப்புமுனையா இருந்திருக்கும், ஒரு சில ஃபேமஸான திட்டங்கள்லாம் இருக்கும், ஃபேமஸான ஆபரேஷன்லாம் இருக்கும், அது கூட இப்போ வரும். ஓகே, அடுத்த கொஸ்டின். இதுல காமராஜர் டேஸ் என்ற திட்டத்திற்காக புகழ் பெற்றவர். Kamarajar was famous for his policy known as, அதாவது காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அவர் காங்கிரஸ் கட்சியுடைய தலைமை பொறுப்புல இருக்கும் பொழுது ஒரு ஃபேமஸான ஒரு திட்டத்தை வந்து அடிக்கல் நாட்டு ஒரு திட்டத்தை வந்து முன்மொழிந்தார். என்ன திட்டம் அப்படி பார்த்தீங்கன்னா கே பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? கே திட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு தான். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல எலெக்ஷன் நடந்தது. ஓகே, ஐம்பத்தி ரெண்டு எலெக்ஷன், அடுத்து ஐம்பத்தி ஏழு எலெக்ஷன், திருப்பி அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன் நடந்தது. அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன் நடக்கும் பொழுது நிறைய அதாவது கா ஜவஹர்லால் நேருக்கும் உடம்பு சரியில்லாமாச்சு, காங்கிரஸோடைய இதே வந்து கம்மியாயிடுச்சு, செல்வாக்கு வந்து கம்மியாயிட்டே இருந்தது. கம்மியா இருந்தா என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவரு தன்னுடைய ஓகே அவர் என்ன பண்ணாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னுடைய அதாவது காங்கிரஸுடைய செல்வாக்கை உயர்த்துவதற்காக சீனியர் காங்கிரஸ் லீடர்ஸ், ஓகேங்களா, மூத்த காங்கிரஸோடைய தலைவர்கள் எல்லாருமே தன்னுடைய பதவியை ரிசைன் பண்ணிட்டு காங்கிரஸோட எழுச்சிக்காக வந்து நிறைய பிரச்சாரம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாரு இவர். அதுக்கு உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணுல இவர் அந்த டைம்ல காமராஜர் வந்து தமிழ்நாட்டுடைய சீஃப் மினிஸ்டரா இருந்தார். தன்னுடைய பதவி ரிசைன் பண்ணிட்டு காங்கிரஸ் எழுச்சிக்காக பண்ணார். அந்த திட்டத்துக்கு பெயர் தான் கே பிளான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ எந்த வருஷம் தெரிஞ்சுக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின் போலாமா? Next question, National Commission for Women. Okay, பெண்களுக்கான ஆணையம் எந்த எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா, நம்ம ஊர்ல ஆணையத்துக்கு ஃபேமஸ், எதுக்கு எடுத்தாலும் ஆணையங்கள் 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 இருக்கு. ஓகேங்களா, தாழ்த்தப்பட்டவர்களுக்கான ஆணையம், பழங்குடியினருக்கான ஆணையம், இப்போ ரீசெண்டாக என்னது பிற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஆணையம், இன்னும் வருங்காலத்தில் என்ன வரலாம், முற்படுத்தப்பட்டவர்களுக்கான ஆணையம் கூட வரலாம். ஓகே, சமுதாயத்தில் மேம்பட்ட மக்கள், ஏன்னா வந்து இடபிள்யூஎஸ் ரிசர்வேஷன் கொடுத்தாங்க. ஓகேவா, அது அதாவது பொருளாதார ரீதியாக மேற்பட்டவர்கள் யாரெல்லாம் விற்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஆணையம் கூட அமைக்கலாம், ஆச்சரியப்படுறது கிடையாது. அவ்வளோ ஆணையங்கள் இருக்குது. ஓகே, பெண்களுக்கான குழந்தைகளுக்கான ஆணையம் இருக்குது. இப்போ இந்த பெண்களுக்கான ஆணையம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னு கேட்கிறாங்க. ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது தான் இந்த உமன் கமிஷன். ஓகேங்களா, இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பவும் போலதான், அதாவது எந்த இந்தியாவில் என்னென்ன செக்ஷன்ஸ் பீப்புள், எந்த சொசைட்டி பீப்புள் தான் வீக்காக இருக்கிறாங்களோ அவங்கள கவனிக்கிறதுக்காக ஒரு கமிஷன் மாதிரி கிரியேட் பண்ணுவாங்க. அதனால தான் சைல்டு சைல்டு லேபர் அதிகமாக இருக்குது. ஓகே, இப்போ என்னன்னா அதான் என்னன்னா எழுதிட்டு இருக்கும்போது கேமரா ஆஃப் ஆகிட்டு இப்போ வந்து நேஸ் பெண்களுடைய ஆணையம் மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இப்போ எக்ஸ்ட்ரா கொடுத்த வந்து ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு கமிஷன் இருக்குது. இது வந்து ஒரு ஸ்டாச்சுரி பாடி தான். ஓகேங்களா, கான்ஸ்டியூஷனல் பாடி கிடையாது, ஒரு ஸ்டாச்சுரி பாடி. எக்ஸாம்பிள் கூடுதலாக என்ன வரும்னா ஃபர்ஸ்ட் சேர்மன் யாரு அப்படின்னு கேட்பாங்க, ஜெயந்தி பட்நாயக். எழுதி வச்சுக்கோங்க, ஃபர்ஸ்ட் சேர்மன் உமன் கமிஷனுக்கு உமன் தான் சேர்மனா போடணும். ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் சேர்மன் ஜெயந்தி பட்நாயக், அவர் தான் first chairman. Okay, next question போலாமா? அடுத்து which of the article following official language. ஓகேங்களா, இந்தியாவுக்கு நேஷனல் லாங்குவேஜ் யாராவது கேள்வி, இந்தியாவுடைய தேசிய மொழி என்ன அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் ஹிந்தின்னு சொல்லிடுவாங்க. கிடையாது. ஓகே, இந்தியாவுக்கு நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது, இந்தியாவில் வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் மட்டும் தான் இருக்குது. ஓகேங்களா, அப்போ அந்த அஃபிஷியல் லாங்குவேஜோடைய ஆர்டிகல் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இந்தியாவோட official language article article three forty three, அதுதான் இந்தியாவோட official language article. Official language எதை தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ், ரெண்டு லாங்குவேஜ் தான் நம்மளுடைய official language. Okay, next article, சரி கொஸ்டின் நம்பர் பதிமூணு, right to property has been abolished by the which amendment. அதாவது சொத்துரிமையானது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட அரசியலமைப்பு சட்ட திருத்தம் என்ன அப்படின்னா நாற்பத்தி நாலாவது சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. ஓகேங்களா, நமக்கு இந்தியாவில் ஒரிஜினலாவே வந்து சொத்துரிமை அடிப்படை உரிமைகள் ஆர்டிகல் முப்பத்தி ஒன்னு தான் வச்சிருந்தாங்க. ஆனா நிறைய குளறுபடிகள் ஏற்பட்டது சொத்துரிமைக்காக, நிறைய கோர்ட் கேஸ் ஃபைல் பண்ணதுனால இந்தியாவோட டெவலப்மெண்ட்டுக்காக அது ஹெடுதா இருந்ததுனால அந்த ஆர்டிகலை தூக்கிட்டு அதே சொத்துரிமை இருக்குது, ஆனா அரசியல் அமைப்புல அடிப்படை உரிமையாக இல்லை, முந்நூறு ஏ அப்படின்னு சொல்லிட்டு லீகல் ரைட்டா மட்டும்தான் இருக்குது. ஆர்டிகல் வந்து மாத்திருக்காங்க, முப்பத்தி ஒண்ணுல இருந்து முந்நூறு ஏவா மாத்திருக்காங்க. அரசியலமைப்பு சட்டத்திட்டம் நாற்பத்தி நாலு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு. அடுத்து ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார் ரொம்ப முக்கியமானது. ஓகே, நிறைய முக்கியமான ஆபரேஷன்ஸ் தான் பார்த்தோம். Operation Shakti, operation Smiling Buddha, operation Blue Star, operation Polo, இந்த மாதிரி நிறைய முக்கியமான ஆபரேஷன்ஸ் எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். நீல நட்சத்திர நடவடிக்கை யார் கொண்டு வந்தது அப்படி பார்த்தீங்கன்னா இந்திரா காந்தி அவர்களுடைய டைம்ல கொண்டு வரப்பட்டது அந்த நீல நட்சத்திர நடவடிக்கை. இது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தெரியும், காலிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத அமைப்புகள், இந்த தீவிரவாத அமைப்புகளை ஒடுக்குவதற்காக தங்க கோவில் அப்படின்னு சொல்லிட்டு பொற்கோவில், அமிர்தசரஸ் இருக்குல்ல, இந்த பொற்கோவில அந்த அந்த சீக்கிய பீப்புள் தான் இருந்ததுனால அந்த சீக்கிய பீப்புளை வெளியே அனுப்புவதற்காக நடைமுறைப்படுத்தப்பட்டது அந்த ப்ளூ ஸ்டார் ஆபரேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு. ஓகேங்களா, எண்பத்தி நாலுல ஜூன் மாசத்துல இந்த ஆபரேஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த வருஷமே சீக்கிய பாதுகாவலர்களாக நம்மளுடைய முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, அதுதான் இந்த ஆபரேஷன் பண்ண இந்திரா காந்தி அவர்கள் அதே வருஷத்துல கொல்லப்பட்டிருப்பாங்க. அக்டோபர் மாதம் வந்து அதே வருஷத்துல சீக்கிய அவங்களுடைய பாதுகாவலரான கிட்டத்தட்ட முப்பது குண்டுகள் அவங்க உடம்புல பாஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்து கண்ணால சுட்டு கொண்டிருப்பாங்க. ஓகேங்களா, ஒரு பெரிய கதை. ஓகே, ஆபரேஷன் ப்ளூ ஸ்டார்ங்கிறது பஞ்சாப்ல அமிர்தசரஸ் தான், அந்த இந்த பொற்கோவில தான். அது என்னன்னா கோவில வந்து நிறைய அதான் போதை பொருளையும் தீவிரவாத நடமாட்டம் அதிகமாக இருந்ததுனால இப்படி பண்ணாங்க. அடுத்து பதினஞ்சு, total reservation limit of the Tamil Nadu அப்படின்னா அறுபத்தொன்பது சதவீதம். தமிழ்நாட்டோட ரிசர்வேஷன் எவ்வளோனா அறுபத்தொன்பது சதவீதம். தமிழ்நாடு மேக்சிமம் இந்தியாவில் என்ன ஆகுதுன்னா ரிசர்வேஷன் லிமிடேஷன் ஐம்பதுக்கு மேல தாண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஜட்ஜ்மெண்ட் தான் இருக்குது. இருந்தாலும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படி பார்த்தா தமிழ்நாட்டிலேயும் ஒரு சில ஸ்டேட்ஸ்லேயும் ஐம்பதுக்கு மேல இருக்குது. தமிழ்நாட்டோட ரிசர்வேஷன் அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரிசர்வேஷன். ஓகேங்களா, ரைட். நெக்ஸ்ட் அடுத்து அப்படி மேட்ச் பண்ணணும். ஓகே, ராங்கா மேட்ச் ஆயிருக்கு எது கேட்குறாங்க. ஓகே, நேஷனல் டெவலப்மெண்ட் கவுன்சில் ஒரு கான்ஸ்டியூஷன் பாடியா நான் கான்ஸ்டியூஷன் பாடி தான். ஓகே, இது கரெக்டாக தான் மேட்ச் ஆயிருக்குது. நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் என்னது ஒரு ஸ்டாச்சுரி பாடி, அப்போ நான் கான்ஸ்டியூஷன் பாடி தான், இது கரெக்டா இருக்குது. ஃபினான்ஸ் கமிஷன் ஒரு நான் கான்ஸ்டியூஷன் பாடி சொல்லிருக்காங்க, கிடையாது, இது ஒரு கான்ஸ்டியூஷனல் பாடி, இதுதான் ராங்கா மேட்ச் ஆயிருக்குது. ஆர்டிகல் இருநூத்தி எண்பது இருக்குது. ஓகே, ஃபினான்ஸ் கமிஷனுக்காக நிதி குழு, நிதி ஆணையம் சொல்றாங்க. சென்ட்ரல் பியூரோ ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் ஒரு நான் கான்ஸ்டியூஷனல் பாடி தான். ஓகே, ஃபினான்ஸ் கமிஷன் தப்பா இருக்குது, ஆர்டிகல் இருநூத்தி எண்பது. மீதி எல்லாமே ஸ்டாச்சுரி பாடியா இருக்கும், அது எக்ஸிகியூட்டிவ் பாடியா இருக்கும். அடுத்து ஆளுநருடைய அதிகாரத்தை பத்தி இன்கரெக்ட் ஸ்டேட்மெண்ட், தவறான கூற்று என்ன அப்படின்னு பாருங்க. ஆளுநர் நியமிக்கும் போது மத்திய அமைச்சரவையின் ஆலோசனைப்படியே குடியரசுத் தலைவர் செயல்படுகிறார் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், கரெக்ட் தான். ஐந்து ஆண்டு காலத்திற்கு ஆளுநர் நியமிக்கப்படுகிறார். எஸ், கரெக்ட் தான். ஒரு ஆளுநர் நியமிச்சா ஒரு ஸ்டேட்டுக்கு அஞ்சு வருஷம். அடுத்து ஆளுநரின் பதவிக்காலம் முடிந்த பின்னரே குடியரசுத் தலைவர் அவரை பதவியிலிருந்து நீக்க முடியும் அப்படிதான் எதுவுமே கிடையாது. ஓகே, குடியரசுத் தலைவர் நினைச்சா இப்ப கூட நீக்கலாம் ஒரு ஆளுநர். ஓகே, அதனாலதான் அதோட அந்த போஸ்டிங்ஸ் சொல்லுவாங்கன்னா பிரஷர் ஆஃப் பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரசிடென்ட் நினைச்சா இப்ப கூட ஆளுநரை தகுதி நீக்கம் செய்யலாம், அதுதான் இங்க சொல்றாங்க. இது வந்து என்ன சொல்றாங்க, பதவிக்காலம் முடிந்த பின்னர் தான் நீக்க முடியும் சொல்றாங்க. அப்படிலாம் கிடையாது, எப்போனாலும் நீக்கலாம். ஓகே, மாநில அரசானது ஆளுநரை பதவியிலிருந்து நீக்க முடியாது. எஸ், உண்மைதான். மாநில அரசால ஒரு ஆள் இப்ப கூட ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் நிறைய முரண்பாடு இருக்குது. நீக்க முடியுமா? நீக்கவே முடியாது. ஓகே, சட்டமன்றத்தில் ஒரு ரெசல்யூஷன் கூட பாஸ் முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது அரசாங்கத்தால. அடுத்து state emergency can be imposed by the president under the which article? Okay, state emergency மொத்தம் மூணு எமர்ஜென்சி ஈஸியாக இருக்கும். ஐம்பத்தி ரெண்டு, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு, முன்னூத்தி அறுபது. ஓகே, முன்னூத்தி அறுபது ஃபினான்ஸ் எமர்ஜென்சி, முன்னூத்தி ஐம்பத்தி ரெண்டு வந்து நேஷனல் எமர்ஜென்சி, முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு தான் ஸ்டேட் எமர்ஜென்சி, மாநில மாநில அவசர கால நிலை. ஓகே, இது என்னன்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஓகே, நெக்ஸ்ட் இது பிரசிடென்ட் தான் பண்ணுவார். அடுத்து பாருங்க, பவர்ஸ் ஆஃப் the ஆளுநருடைய அதிகாரம் பற்றிய கரெக்டான கூற்று கேட்கிறாங்க. ஆளுநரை பத்தி ரெண்டு கொஸ்டின்ஸ். முதலமைச்சர் அமைச்சர் குழுவை ஆளுநர் நியமிக்கிறார். எஸ், நூறு சதவீதம் கரெக்ட். மு க ஸ்டாலின் ஆளுநர் தான் நியமிச்சிருப்பார். ஓகே, அமைச்சர்களை ஆளுநர் தான் நியமிச்சிருப்பார். அடுத்து ஆளுநரின் முன் ஒப்புதலுடன் மட்டுமே மாநில சட்டப்பேரவையில் பண மசோதாக்களை பாஸ் அறிமுகப்படுத்த முடியும். எஸ், நூறு சதவீதம் கரெக்ட். மணி பில் அதை என்ன பண்ணா கவர்னருடைய அனுமதி பேர்ல தான் அதை பாஸ் பண்ணவே முடியும். ஓகே, அடுத்து பாருங்க, சட்டப்பேரவையில் பண மசோதா நிறைவேற்றப்பட்டவுடன் ஆளுநர் அதற்கு ஒப்புதல் வழங்கலாம் அல்லது வழங்காமல் இருக்கலாம். இதுதான் தப்பு. ஓகே, கண்டிப்பா ஒப்புதல் வழங்கிதான் ஆகணும். ஏன்னா அவர்கிட்ட கேட்டு தான் மணி பில்லே பாஸ் பண்ணிருக்கோம், பண மசோதாவே பாஸ் பண்ணிருக்கோம். அப்புறம் அவர்கிட்ட கேட்டு பாஸ் பண்ணி அவர்கிட்ட வந்ததுக்கு அப்புறம் சைன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஓகே, வழங்கலாம் அப்படிங்கிறது வழங்காமல் இருக்கலாம், இதுதான் தப்பு. ஓகே, இந்த ஸ்டேட்மெண்ட் ராங்கு, இந்த ஸ்டேட் கரெக்ட், இந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். ஆளுநர் மாநில சட்டமன்றத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அதிகாரம் பெற்றாலும் நிறைய நூறு சதவீதம். ஒரு மாநில சட்டமன்றம் கூடன்னா அதுக்கு ஆளுநருக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு, ஆளுநர் மட்டும் தான் அதை செஞ்சு ஆகணும். ஓகேங்களா, அப்போ ஒன் டூ ஃபோர் தான் correct, one two four three மட்டும் ராங். ஓகே, ஆளுநருடைய அதிகாரங்கள் தெளிவாக பார்த்துக்கணும். ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகும். ஓகே, அடுத்து பாருங்க, லாஸ்டா எப்பவும் போல ஒரு எபிசோட்ல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின் ஒரு அசசன் ரீசன் கொஸ்டின் இருக்குது. ஓகே, ஆளுநரின் அறிக்கையின் அடிப்படையிலே குடியரசுத் தலைவர் மாநில அவசர கால நிலையை பிரகடனம் செய்கிறார். இப்போதான் பார்த்தோம்னா ஆர்டிகல் முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு. ஆளுநர் பிரசிடென்ட்டுக்கு ஒரு அறிக்கை கொடுப்பார். அந்த அறிக்கையின் பெயர்ல மட்டும்தான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அவசர கால நிலையை வந்து குடியரசுத் தலைவர் வந்து பாஸ் பண்ணுவார். கூற்று கரெக்ட் தான். ஓகேங்களா, காரணம் அடுத்து மத்திய மாநில அரசுக்கு இடையான உறவை பராமரிக்க ஆளுநர் பொறுப்பானவர் அப்படின்னு சொல்றாங்க. எஸ், உண்மைதான். மத்திய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கத்துடைய உறவை பராமரிப்பதற்காக ஆளுநர் தான் முக்கிய பங்குக்கு. காரணம் கரெக்ட் தான். ஆனா இந்த காரணம் இந்த அவசர நிலைக்கு பொருத்தமா இருக்குதா அப்படின்னா கிடையாது. ஓகேங்களா, அது வேற மாதிரி தான் சொல்லணும். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரி, ஆனால் ஏ என்பது ஆர் என்பது ஏயின் சரியான விளக்கம் அல்ல. இதுதான் கரெக்டு. ஓகே, அசசன் ரீசன் தெளிவாக படிச்சு புரிஞ்சுக்கணும். மக்கப் பண்ணாதான் இந்த கொஸ்டின்ஸ் விளங்கவே விளங்காது. ஓகேவா, கண்டிப்பாக அது மெமரைஸ் ஆகவே ஆகாது. ஓகே, முடிஞ்சதா? இருபது கொஸ்டின்ஸ் பாலிட்டியில இருந்து நிறைய ஃபேக்ட் நிறைய பாயிண்ட்ஸ் வந்து நம்ம படிச்சிருக்கோம். ஓகே, கடைசி ஒரு கேள்வி. ஓகே, கடைசி ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் கேள்வி கேட்டுக்கோங்க. அது என்ன சொல்லிருக்கேன். ஓகேங்களா, இந்தியாவில் முதல் முறையாக கடல் பசு பாதுகாப்பகம் எங்க கட்டினா, எங்க ஒரு இடத்துல வந்து அமைக்கிறாங்க. ஓகே, எங்கிறது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. எந்த மாநிலம், எந்த ஊர்ல, ஓகே, எந்த பிளேஸ்ங்கிறது கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்தியாவின் முதல் கடல் பசு பாதுகாப்பகம். ஓகேங்களா, அடுத்த எபிசோடு சந்திக்கலாம். அடுத்த எபிசோட் ஹிஸ்டரி. ஓகேங்களா, வரலாற்றுல நவீன கால இந்தியாவை பார்க்கலாம் அடுத்த எபிசோடு. Okay, thank you.